கொல்லாமை அரவினை யாது எனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் அறமாகிய செயல் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமையாகும் கொல்லுதல் அறம் அல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும் பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை கிடைத்ததை பகுத்து கொடுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அற நூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும் ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்று அதன் பின்சார பொய்யா நன்று அறமாக கொல்லாமை நல்லது அதற்கு அடுத்த நிலையில் வைத்து கூறத்தக்கதாக பொய்யாமை நல்லது நல்லாறு எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் நல்ல வழி என்று அற நூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும் நிலைய நீத்தாருள் எல்லாம் கொலை அஞ்சு கொல்லாமை வாழ்க்கையின் தன்மையை கண்டு அஞ்சி துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்வதற்கு அஞ்சி கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன் கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்ல மாட்டான் தன் உயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்கி போவதாக நேர்ந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் வேறோர் உயிரை நீக்கும் செயலை செய்யக்கூடாது நன்று ஆகும் ஆக்கம் எனினும் சான்றோர்க்கு கொன்று ஆகும் ஆக்கம் கடை கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்கு கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவானதாகும் ஆகிய மாக்கள் புண்மை தெரிவார் அகத்து கொலை தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் உடையவராய் தாழ்ந்து தோன்றுவர் உயிர் உடம்பின் நோய் மிகுந்த உடம்புடன் வறுமையான தீய வாழ்க்கை உடையவர் முன்பு கொலை பல செய்து உயிர்களை உடம்புகளிலிருந்து நீக்கினவர் என்று അരിഞ്ഞർ കൂടുവർ